வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. புதிய கண்டுபிடிப்பு மற்றும் காப்புரிமை பெறுவதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திட்டப்பணிகள் அனைத்து மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்யுமாறு பிஜேபி தொண்டர்களை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாடு முழுவதும் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். புதிய கண்டுபிடிப்பு மற்றும் காப்புரிமை பெறுவதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள இந்திய தகவல் தொழில்நுட்பக் கழக பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், செயற்கை நுண்ணறிவுத் துறையிலும் இந்தியா முன்னிலை வகிப்பதாக கூறினார். வாழ்க்கையை எளிதாக்குவதில் தொழில்நுட்பம் பெரும் பங்கு வகிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கல்வி நிறுவன வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடத்தையும் திருமதி நிர்மலா சீதாராமன் திறந்து வைத்தார். விவசாயிகளின் நலனை காக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயத்திற்கு சட்ட அங்கீகாரம் வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் மத்திய அமைச்சர்கள் திரு சிவராஜ் சிங் சௌஹான், திரு பியூஷ் கோயல், திரு பிரல்ஹாத் ஜோஷி ஆகியோர் சண்டிகரில் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திரு சிவராஜ் சிங் சௌஹான், நேற்றைய இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாகவும் சுமூகமானதாகவும் அமைந்தது என்றார். மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்றும் அவர் கூறினார். விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்திய அரசு அவ்வப்போது நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் வேளாண் அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களின் பலன்கள் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் பிஜேபியினர் செயல்பட வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூரில் பிஜேபி தொண்டர்களிடையே பேசிய அவர், இதுவரை நலத்திட்ட உதவிகள் கிடைக்கப்பெறாத மக்களுக்கு அவை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்றார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பணிகளை பிஜேபியினர் இப்போதே தொடங்க வேண்டும் என்றும் திரு எல் முருகன் வலியுறுத்தினார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூர் பகுதியில் மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்திற்கான கட்டுமானப் பணிகளை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் இந்தியன் வங்கி இணைந்து இந்த பயிற்சி மையத்தை அமைக்கவுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் ஊரக வேலைவாய்ப்பு நிறுவனம் மூலம் பயிற்சி பெற்றவர்களுக்கு மத்திய அரசின் சான்றிதழ்களையும் அமைச்சர் வழங்கினார். மேலும் தாட்கோ மூலம் மானிய விலையில் கறவை மாடு வாங்குவதற்கான கடனுதவி மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு திரு ஏ வ வேலு வழங்கினார். மத்திய அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் பயிற்சி பெற்ற விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிர் சுய உதவிக்குழுவினர் டெரகோட்டா பொம்மை தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு தயாரிக்கப்படும் பொம்மைகள் தமிழகத்திலும் வெளி மாநிலங்களிலும் விற்பனை செய்யப்படுவதன் மூலம் நபர் ஒருவருக்கு நாளொன்றுக்கு ஐநூறு ரூபாய் வருமானம் கிடைப்பதாக சுய உதவிக்குழுவினர் தெரிவித்தனர்.
என் பேர் பரிமளா. நான் தென்னமாதேவி பஞ்சாயத்தில் இருக்கிறேன். நான் வந்து கலைமகள் சுடுமண் சிற்பக்குழுவில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் வந்து நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கணும். ட்ரைனிங் எடுத்து ஒரு இருபது பேர் நாங்கள் வந்து குழுவாக வந்து இந்த மண்பாண்ட தொழிலை வந்து செஞ்சுன்னு வரோம். இந்த வேலையில் வந்து என்னென்ன பொருள் செய்கிறோன்னாக்கா யானை, குதிரை, உருளி, பெல்லு அந்த மாதிரி ஒரு ஆயிரம் பொருள்கள் நாங்கள் வந்து செய்கிறோம் விதவிதமாக.
என் பேர் நாகலட்சுமி. நான் தென்னமாதேவி பஞ்சாயத்து. முழுக்க முழுக்க நாங்கள் வந்து எல்லாருமே பெண்கள் தான் இந்த இந்த பணியை வந்து சேர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். எங்ககிட்ட இருந்து ஹோல்சேல்ல வாங்கிட்டு போயிட்டு வெளி மாநிலங்கள்ல வந்து வாங்கிட்டு போயிட்டு வெளிநாடுகளுக்கு அந்த மாதிரி கூட அவங்க ஏற்றுமதி செய்யறாங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் வகையில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சேலம் மாவட்டத்தில் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பேசிய அவர், முந்தைய ஆட்சியில் நான்கு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ஏழு கோடி மக்களுக்கும் தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். சேலம் மாவட்டத்தை சுற்றியுள்ள ஏரிகளை சீரமைத்து குடிநீர் ஆதாரம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சேலம் மாவட்டத்தில் உள்ள நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு கே என் நேரு தெரிவித்தார்.
இருவரிச் செய்திகள். பிரான்ஸ் நாட்டின் முல்ஹவுஸ் பகுதியில் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக அல்ஜீரியாவைச் சேர்ந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். சூடான் நாட்டில் காலரா பாதிப்பு காரணமாக கடந்த மூன்று நாட்களில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தில்லி சட்டப்பேரவையின் முதலாவது கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவ் தேவி ஆலயத்திற்கு சென்று திரும்பிய பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒரு பயணி உயிரிழந்தார். பதினாறு பேர் காயமடைந்தனர். பெரம்பலூரில் இருந்து களத்தூர் மற்றும் திருவாலந்துறைக்கு கூடுதல் பேருந்து சேவைகளை மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் அருள்மிகு வீரராகவ பெருமாள் கோவில் வளாகத்தில் பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றுதல் மற்றும் தூய்மை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆட்சியர் திரு பிரதாப் மஞ்சப்பை மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். சுதந்திரப் போராட்ட வீராங்கனை தில்லையாடி வள்ளியம்மையின் நூற்று பதினோராவது நினைவு நாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் புத்தொழிலில் ஈடுபடும் நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் ஆட்சியர் திரு இளம் பகவத் கலந்துரையாடினார். கொடைக்கானல் பூம்பாறையில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த குழந்தை வேலப்பர் கோவில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்கள் அரசின் திறன் வளர்ப்பு பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு ஆட்சியர் திரு சதீஷ் கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்ட முன்னூற்று எண்பத்தொன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாநகர மேயர் திருமதி மகாலட்சுமி யுவராஜ் வழங்கினார். வேலூர் மாவட்டத்தை அடுத்த ஏரிக்குத்தி கிராமத்தில் நடைபெற்ற மாடு விடும் திருவிழாவில் தமிழகம் மற்றும் ஆந்திராவில் இருந்து வந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஆசிய கோப்பை வில்வித்தைப் போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியா இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றது. பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் விஷ்ணு சௌத்ரி ஆறுக்கு இரண்டு என்ற புள்ளி கணக்கில் சக வீரர் ராகுலை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் பசந்தி மகத்தோ ஆறுக்கு நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் தைவானின் ஃபோங்கை வென்று தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் முப்பத்து மூன்று ரன் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேச அணி வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய உத்தரப்பிரதேச அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து ஏழு ரன் எடுத்தது. நூற்று எழுபத்து எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்து நான்கு ரன் மட்டுமே எடுத்தது. சிட்னியில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் கோஷல் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற அயர்லாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. புவனேஸ்வரில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. புதிய கண்டுபிடிப்பு மற்றும் காப்புரிமை பெறுவதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திட்டப்பணிகள் அனைத்து மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்யுமாறு பிஜேபி தொண்டர்களை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.